இந்த ஆண்டு மிதுன ராசி ஆண்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான வருஷம். குரு பகவான் முதல்ல ராசியில் இருக்காரு. ஆண்கள் போடுவதுதான் திட்டம் சட்டம் எல்லாம் குடும்பங்கள்ல அப்படி இருக்கும். அந்த குரு பகவானே இரண்டாம் இடத்துக்கு போறாரு. நல்லா சம்பாதிப்பாங்க ஆண்கள். மிதுன ராசி ஆண்கள் தீயா சம்பாதிப்பாங்க. அவங்க சம்பாதிக்கிட்டே அவங்க கௌரவம், வாழ்க்கை அந்தஸ்து அடங்கிட்டு பாருங்க. வீட்டில் ரொம்ப மதிப்பு மரியாதை ஏறிடும். அது இவங்களுக்கு வந்து ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் இந்த ஆண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் முக்கியம்பா, ஆனால் எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் மனைவி முக்கியம், என் பிள்ளைங்க முக்கியம், அதை தாண்டி தான் எல்லாமே அப்படின்னு மிதுன ராசி ஆண்கள் இந்த ஆண்டு சொல்லுவாங்க. பொருளாதார நிலையாக நல்ல உயர்வான நிலை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை அனுசரித்து கொண்டு போகக்கூடிய நிலை. ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ இந்த ஆண்களுக்கு ரொம்ப நல்ல சூழ்நிலைகள் வருது. ஏழாம் இடத்துல அந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் சொன்ன பாருங்க. அப்போ இவர்களுக்கு நண்பர்கள், பல திசைகளிலும் நண்பர்கள், பல்வேறு துறைகளை சேர்ந்த நண்பர்கள், இந்த கான்டாக்ட்ஸ் ரொம்ப நல்லா டெவலப் பண்ணுவாங்க. மிதுன ராசிக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும், இப்பவே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் கான்டாக்டை டெவலப் பண்ணணும் அப்படின்னு. அது இவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். இவங்களே பண்ணக்கூடிய தொழிலில் பாருங்க பெரிய வளர்ச்சிக்கு வருவாங்க. அப்படி மிதுன ராசி ஆண்களுக்கு பொன்னான வருஷமா இருக்க போகுது.